Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களை தேடி வரும் அபிஷேகம். ஆதார வசனம் ரெண்டு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டு மூணு வசனங்கள். நீ அங்கே சேர்ந்தபோது நிம்சியின் மகனான யோசபாத்தின் குமாரன் யெகூ எங்கே இருக்கிறான் என்று பார்த்து அங்கே உட்பிரவேசித்து அவனை தன் சகோதரர் நடுவிலிருந்து எழுந்திருக்க பண்ணி அவனை உள்ளான ஒரு அறையிலே அழைத்து கொண்டு போய் தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து, உன்னை இஸ்ரவேல் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல். விசேஷத்த அழைப்பை பெற்றவர்களே, இந்த பகுதி உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். இது ஒரு சரித்திர நிகழ்வு. இதனை உங்களுக்கு சுருக்கமாக சொல்லுகிறேன். நீங்கள் ஒரு முறை எடுத்து வாசித்தால் உங்களுக்கு மறுபடியும் அது புரியும். சாலமோன் காலத்தில் முதலில் முதல் ராஜா சவுல் ராஜா. அவன் நாற்பது வருடங்கள் ஆண்டான். அதுக்கப்புறம் தாவீது ராஜா, அவன் நாற்பது வருடங்கள் ஆண்டான். அதுக்கப்புறம் அவன் தாவீதினுடைய மகன் சாலமோன், அவன் நாற்பது வருடங்கள் ஆண்டான். முதல் முதல் ராஜாவாகிறது சவுல். அவன் பென்யமீன் கோத்திரத்தான். அதுக்கடுத்து வந்தது யூத கோத்திரத்தார்கள். இந்த யூத கோத்திரத்தார்கள் வந்து வழி வழி வழியாக தாவீதுக்கு அப்புறம் யூத கோத்திரமே வந்து கொண்டது. சாலமோன் காலத்தில் அவன் தவறு செய்ததனால், பாகாலுக்கு பலிபீடங்களை கட்டினதனால் ஆண்டவர் தெளிவாக சொல்லிவிட்டார், உன்னுடைய ராஜ்யம் இரண்டாக பிரியும் என்று. பத்து கோத்திரங்கள் ப்ளஸ் ரெண்டு கோத்திரங்கள், அந்த பனிரெண்டு கோத்திரங்களை ஆண்டவர் ரெண்டாக பிரித்தார். ரெண்டே கோத்திரத்தை மட்டும் இந்த சாலமோனுடைய மகன் ரெகபெயாமுக்கு கொடுத்தார். மீதி பத்து கோத்திரங்கள் யெரொபெயாம் என்றவனை தெரிந்தெடுத்து அவனுக்கு கொடுத்தார். அவன் எங்கேயோ தெரிந்து கொண்டவனை கொண்டு வந்து அவனை அழைத்து ராஜாபிஷேகம் பண்ணி கொடுத்தார். இப்போ ராஜ்யம் ரெண்டாக பிரிந்து விட்டது. இந்த பத்து கோத்திரங்கள் வட ராஜ்யம். இதற்கு இஸ்ரவேல் ராஜ்யம் என்று பெயர். இதுக்கு கேபிட்டல் சமாரியா. அதுக்கடுத்து ரெண்டு கோத்திரங்கள். இந்த ரெண்டு கோத்திரக்கு எருசலேம் கேபிட்டல். இதை யூத கோத்திரங்கள், யூதராஜா என்று சொல்வார்கள். மொத்தத்தில் எல்லாமே இஸ்ரவேல் தான், ஆனால் ரெண்டாக பிரிந்து விட்டது. இப்பொழுது நாம் படிக்கக்கூடிய இந்த சரித்திர நிகழ்வுகளே, இந்த முதல் சவுல் ராஜா, அதுக்கடுத்து யூத கோத்திரத்தில் வந்த தாவீது, அவன் மகன் சாலமோன், அவன் மகன் ரெகபயாம், அவன் மகன் அபியா, அவன் மகன் ஆசா, அவன் மகன் யோசபாத், அப்படி போகும். அதுக்கடுத்து அந்த பத்து கோத்திரத்தில் முதலில் பெற்றவன் யெரொபெயாம். அதுக்கடுத்து அவனுடைய மகன் மகன் அப்படி போகும். இப்போ இந்த வட கோத்திரத்தில் இந்த பன்னெண்டு கோத்திரத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரவேல் ராஜாவுடைய அந்த நிகழ்வு தான் இப்போ நம்ம படிக்கக்கூடியது. நிகழ்வுகள் நமக்கு அவசியமில்லை, அதில் இருக்கிற உள்கருத்து தான் நமக்கு தேவை. இந்த யெரொபெயாம் பத்து கோத்திரங்களை கர்த்தர் தெரிந்தெடுத்து எங்கேயோ எகிப்தில் திருந்தவனை கொண்டு வந்து கொடுத்தார். அவனும் ஆரம்பத்தில் நன்றாக இருந்தான். பின் அவ்வளவு மோசமாக நடந்து கொண்டான். ஆண்டவருக்கு பிடிக்காத, தேவனுக்கு அருவருக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் செய்தான். பின்வரும் ராஜாக்களுக்கு ஆண்டவர் தாவீதை போல அப்படின்னு சொல்லி தாவீது ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் கொடுத்திருந்தார்.
அப்படி ஒரு அவனுக்கு ஒரு நல்ல ஒரு சாட்சி இருந்தது. ஆண்டவர் மற்றவர்களை மோசமாக நடக்கக்கூடிய ராஜாக்களை பார்த்து இந்த யெரொபெயாமின் போல இருக்கிறாய் என்று எப்படி பார்த்தீங்களா, ஒரு நெகட்டிவ் சாட்சியாக அமைந்து விட்டான் அவன். இப்போ அந்த ராஜ்யத்தில் தான் ஒரு நிகழ்வு ஒன்பதாம் அதிகாரத்தில். இப்போ எலிசா தீர்க்கதரிசி இருக்கிறான். எலிசா தீர்க்கதரிசி போகவில்லை. அவர் ஒரு சின்ன தீர்க்கதரிசியை கூப்பிட்டு, நீ இந்த இடத்துக்கு போ, போய் அங்கே யெகூ என்பவன் ஒருத்தன் இருப்பான், அங்கே யாரு கூட அவன் முதல்ல கண்டுபிடி, அவன் எங்கே இருக்கிறான் கண்டுபிடி, அவன் நிறைய படத்துல உள்ளே போ, உள்ளே போய் அவனை மட்டும் எழும்பச் செய், உள்ள அறைக்குள் கூட்டி கொண்டு போ, தைல குப்பியை எடு, அவன் மேல் வார்த்து உன்னை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினேன் என்று சொல்லிவிட்டு ஓடி வந்து இப்படி நிற்காதே என்று சொன்னார். எலிசா தீர்க்கதரிசி பெரிய தீர்க்கதரிசி, பெரிய ரெவரண்ட், இப்போ சொல்ல போனால் பெரிய ரெவரண்ட், யூடியூப்பில் டிவியில் வரக்கூடிய பாஸ்டர்கள் மாதிரி. அவர் போகல, ஒரு சின்ன தீர்க்கதரிசி எடுத்து போக சொன்னார். எப்பொழுதுமே நம்முடைய மைண்ட் எப்படின்னா, பெரிய தீர்க்கதரிசிகள் நல்ல வெல் நோன் பர்சன் சொன்னால் நம்ம அதை எடுத்துக்குவோம். சாதாரண ஒரு தீர்க்கதரிசி, ஒரு தேவ மனுஷன், ஒரு ஜெபிக்கிறவர் ஒரு வார்த்தை சொன்னால் நமக்கு அவ்வளவாக எடுபடாது. அப்படி எடுபட வேண்டும் என்பதற்குத்தான் இந்த நிகழ்வு. அவன் போகிறான், தேடி கண்டுபிடிக்கிறான், எல்லாரும் நத் மத்தியில் உட்கார்ந்திருக்கிறான். அவனை எழும்பச் செய்து இவன் சொன்ன மாதிரியே செய்துவிட்டு வந்து விடுகிறான். இந்த யெகூ என்பவன் யார்? அவன் நல்ல, அவனுக்கு பிறப்பு நல்லது கிடையாது. தகப்பன் சாதாரண தகப்பன் நல்லவன் தான். தாய் வந்து அவருடைய ம சொந்த மனைவி அல்ல. அதனால் ஊரார் வந்து அவனை தள்ளி வைத்திருந்தா, அப்போ நீ அவளுக்கு பிறந்தவன் தானே என்று சொல்லி சகோதரர்கள் மதிக்கவில்லை, வீட்டார் மதிக்கவில்லை. சிட்டியில் தெரியாது, ஆனால் கிராமங்களில் வந்து வெளியில் திண்ணையில் கூட உட்கார வைக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சபிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு பிறப்பு உள்ளவன், எல்லாராலும் தள்ளப்பட்டவன், நொந்து போய்விட்டான். அங்கே ஓடுனா இங்கே ஓடுனா யாரும் மதிக்கலைன்னா அந்த பிள்ளைக்கு எப்படி இருக்கும்? அப்படி இருந்தவனை என் தகப்பன் தெரிந்தெடுத்தார். போய் அபிஷேகம் பண்ணு, ராஜாவாக ராஜாவாக அபிஷேகம் பண்ணு என்று பண்ணினார். இது கர்த்தருடைய ஏற்பாடு, மனிதர்கள் செய்தது அல்ல, தெய்வமே தெரிந்தெடுத்தது. ராஜ அபிஷேகம் கொடுத்தது. ஏன் கர்த்தர் யெகூவை தெரிந்தெடுத்தார்? அவன் விடுபட்டவர்கள், ஏளனமாக நடத்தப்பட்டவர்கள், ஒன்றுக்கும் லாயக்கில்லை என்று ஒதுக்கினதை, தள்ளப்பட்டதை, வேண்டாதே அவர் தனக்கு வேண்டும் என்று அன்றிலிருந்து இன்று வரை அவர் எடுத்துக்கொள்கிறார். ஒன்று கொரிந்தியர் இருபத்தி ஏழாம் அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வசனங்கள் இதைத்தான் சொல்லுகின்றன. ஞானியை வெட்கப்படுத்தும்படி, பலசாலிகளை வெட்கப்படுத்தும்படி, உள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி, பைத்தியமானவர்களையும் இல்லாதவர்களையும் ஒதுக்கப்பட்டவர்களையும் கர்த்தர் தெரிந்து கொண்டார் என்று இருக்கிறார். அவரிடத்தில் பட்சபாதம் இல்லைங்க. அப்படிப்பட்டவர்கள் மேல்தான் அவர் கண் நோக்கமாக இருக்கிறது. தள்ளப்பட்டவர்கள் மேல், ஒதுக்கப்பட்டவர்கள் மேல், பணபலம் இல்லாதவர்கள், ஆள்பலம் இல்லாதவர்கள், மக்களால் பலரால் இவர்கள் பராக்கிரமசாலி, நேர்த்தியானவர்கள், வலிமை மிக்கவர்கள், சாதுரியமானவன், ஞானவான், பலசாலி என்று போற்றப்படுபவர்கள் கர்த்தர் வெறுக்கிறாரா என்ன? இல்லை, இல்லை. ஞானவான் பலசாலி என்று போற்றப்படுபவர்கள் கர்த்தர் வெறுக்கவில்லை. இவர்கள் தங் மக்களால் புகழப்படுவதை எடுத்துக்கொண்டு தங்கள் தகுதியை மேன்மடி மேன்மைப்படுத்துகிறவர்கள். கர்த்தரை கீழ்ப்படுத்து தங்கதையை மேன்மைப்படுத்தும் பொழுதே கர்த்தர் கீழ்ப்படுத்தப்படுகிறார் என்றுதான் பொருள். நம்மை நாமே பெருமையாக நினைக்கும் போது ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், கர்த்தரை ரெண்டாந்தரமாக வைக்கிறோம் என்பது பொருளாகும். நாம் கர்த்தரை ரெண்டாந்தரமாக வைக்க மாட்டோம், கொஞ்சம் பயந்துக்குவோம். ஆனால் நம்மளே நாமே பெருமை, அந்த பெருமை வரக்கூடாது, எந்த வடிவிலும் வரக்கூடாது. அதை தான் அவருக்கு பிடிப்பதில்லை. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பத்து பதினொன்று வசனங்களில் இதை தாவீது குறிப்பிடுகிறார். எப்படி குறிப்பிடுகிறார்? அவர் குதிரையின் பலத்தில் விருப்பமாயிரார், வீரனுடைய கால்களில் பிரியப்படார். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். கர்த்தருடைய செலெக்ஷனை பார்த்தீர்களா? இந்த சாதாரண யெகூவை கொண்டு கர்த்தர் தமனதில் செய்து முடிக்க வேண்டும் திட்டங்களை செய்து முடித்தார். அது என்ன? எலியா தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்ட வார்த்தையை இவன் மூலமாக நிறைவேற்றினார். இது உங்களுக்கு புரியாவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு செய்தியாக தெரிந்து கொள்ளுங்கள். ஆகாப் ராஜா மோசமான உங்களுக்கு தெரியும். அவருடைய மகள் எச மனைவி யேசபேல், அவள்தான் எலியாவை மிரட்டினவள். அவளுக்கு எலியா மூலமாக சாபம் கொடுக்கப்பட்ட அந்த சாபம் இவன் மூலமாக நிறைவேற்றப்பட்டது. ஹல்லேலூயா. அதாவது பிசாசினுடைய செய்கைகள் அழிக்கப்பட்டது, சொன்னது நிறைவேற்றப்பட்டது. அப்படி நீங்கள் உங்களது குடும்பம், உங்களது வேலை, அந்தஸ்து போற்றும்படியாக ஒன்று இல்லாமல் இருக்கலாம், குறிப்பிட்டு சொல்லும்படியாக இல்லாமல் இருக்கலாம். நன்றாக கவனித்து கேளுங்க. பெரிய பெரிய புகழ்மிக்க டிவி, யூடியூப் வருகிற பிரபலமான பாஸ்டர்கள் சொன்னால் உணவு நான் முதலில் சொன்னது போல எடுத்துக்கொள்வோம். ஒரு சாதாரண தேவ மனிதர் இந்த தினமும் இயேசு நிகழ்ச்சியின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய அபிஷேகம் பண்ணப்பட்ட வார்த்தைகள், தேவ வார்த்தை அபிஷேகம் பண்ணப்பட்ட வார்த்தை தான். அப்படி உங்களை நேரடியாக வரும் பொழுது குறிப்பிட்டு உங்கள் பெயரை இதில் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு கூட்டத்தில் இருக்கும் பொழுது, ஒரு நண்பர்கள் மத்தியில் இருக்கும் பொழுது, ஒரு சபையில் இருக்கும் பொழுது, சில சமயத்தில் கர்த்தர் நேரடியாக உங்களை கரண்டிட்டு சொல்லுவார். ஒரு நான்கு பேர் ஐந்து பேருக்கு மத்தியில், பிரதர் சிஸ்டர் உங்களுக்கு இந்த வார்த்தை என்ற ஒரு சாதாரண மனிதர் சொல்லுவார். அதை அசட்டை பண்ணாதீர்கள், அதை எடுத்துக்கொள்ளுங்கள். அது உங்களுக்குத்தான். உங்களை கண்டுபிடித்து உங்களை நடுவில் எழுந்திருக்க பண்ணி உங்கள் மேல் வைத்து அபிஷேகம். நன்றாய் கேளுங்கள், அந்த அபிஷேகம் வீண் போகாது. உங்களை நோக்கித்தான் வருகிறது, இன்று வருகிறது உங்களை நோக்கி. நீங்கள் எந்த இடத்திருந்தாலும் சரி, உங்களை தேடி கண்டுபிடித்து, யெகூவை தேடி கண்டுபிடித்து உட்பிரவேசித்து, நீ கம்பெனிக்குள்ளேயோ வீட்டுக்குள்ளேயோ நண்பர்கள் மத்தியிலோ எங்கேயோ நீங்கள் இருக்கும் அந்த உட்பிரவேசித்து நான்கு பேருக்கு மத்தியில் உங்களை மட்டும் கரம் நீட்டி விரல் நீட்டி சொல்லி அந்த அபிஷேகம் வருகிறது. ஹல்லேலூயா. தேவ வார்த்தையை அனுப்புவார்.
உங்களுக்குத்தான் என்று சொல்லுவார்கள். அதை அசட்டை பண்ணிடாதீர்கள், அப்படி ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன் இதை வலியுறுத்தி சொல்கிறேன் என்றால், பெரிய புகழ் வாய்ந்த பேசப்படும் தேவ மனிதர்கள் வந்தால் உடனே நாம் ஏற்றுக்கொள்வோம். அப்படி அனுப்ப போறது இல்லை. மிக சாதாரண தேவ மனிதனுமாக உங்களுக்கு அபிஷேகம் பண்ண போகிறார். இந்த அபிஷேகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். இதுவரை முறிக்கப்படாத காரியங்களை எல்லாம் முறிக்கப்பட்டு உங்களால் நீங்கள் எப்படி அபிஷேகம், இந்த வார்த்தை எனக்குத்தானா, இந்த ஆவியானவர் எங்களுக்குத்தானா இன்று கொடுக்கிறார் என்பதை நீங்கள் எப்படி அறிந்து கொள்ளலாம்? இதுவரை நீங்கள் ஜெபித்த அத்தனை ஜெபங்களுக்கு டான் டான் என்று பதில் வரும். நீங்கள் பிசாசை விரட்டினால் அது போகும். அது உங்கள் காதுக்கு வரும். பெருமையாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். நோய்களை சுகமாக்குவீர்கள். பல காரியங்கள் உங்கள் மூலமாக நடக்கும். இதற்கு நீங்கள் அத்தாட்சி தேட வேண்டுமானால், இது உங்களுக்கு புரிய வேண்டுமானால், ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் அதிகாரத்தை எடுத்து வாசியுங்கள். கழுதையை தேடிக்கொண்டு போனான் சவுல். சாமுவேலுக்கிட்ட ஆண்டவர் சொல்லிவிட்டார், ஒருத்தன் த கழுதையை தேடிக்கொண்டு வருவான், உன்னிடத்தில் வந்து கேட்பான், அந்த கழுதை எங்கே இருக்கிறது என்று கேட்பான், அவனை நீ அபிஷேகம் பண்ணு, ராஜா அபிஷேகம் பண்ணு. அது சவுலுக்கு தெரியாது, சாமுவேலுக்கு தெரியாது. சாமுவேலுக்கு ஆண்டவர் சொன்னார். காத்திருந்தான். இப்படி ஒருத்தன் வருவான் என்று காத்திருந்தான், வந்தான், அபிஷேகித்தான். அந்த ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, அபிஷேகம் பண்ணப்பட்ட பின் தேவன் அவனுக்கு வேறே இருதயத்தை கொடுத்தார். அப்படி உங்கள் வேறே இருதயம் வரும். வேறு எப்படி தெரிந்து கொள்வது வேறே இருதயம்? எப்பொழுது ஆபரேஷன் நடந்தது? இல்லை, உங்கள் சிந்தனை மாறும். இதுவரை இல்லாத அளவுக்கு உங்களுக்கு நல்ல சிந்தனை வரும், ஞானம் வரும், வெளிச்சம் வரும். இனி இப்படித்தான் என்று தீர்க்கமான முடிவை எடுப்பீர்கள். இதிலிருந்து நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அவனுக்கு வேறே இருதயம் வந்தது. அவன் தரிசனம் கண்டான், தீர்க்க தரிசனம் சொன்னார். அவனுடைய இருதயமே மாற்றப்பட்டது. அப்படி நீங்கள் நிதானமாய் ஞானமாய் பேசுவீர்கள். உங்களை கொண்டு கர்த்தர் தான் திட்டமிட்டு வைத்திருந்த காரியங்கள் ஒவ்வொன்றாக செய்ய போகிறார். அவருக்கு பெரிய ஞானி தேவையில்லை. என் தகப்பனுக்கு ஞானி தேவையில்லை. என் தகப்பனுக்கு கோடீஸ்வரன் தேவையில்லை. என் தகப்பனுக்கு பெரிய பெரிய காரில் போகிறவர் தேவையில்லை. அது அவர்களை அசட்டை பண்ணுவதில்லை. அவர் அவர் தேவையில்லை. சாதாரண ஒரு புல்லை கொண்டு வர ஆயுதமாக மாற்ற அவரால் முடியும். உங்களை கொண்டு மாற்றுவார், என்னை கொண்டு மாற்றுவார். இதுவரை யாரென்றே தெரியாதிருந்த நீங்கள் அனைவராலும் பேசப்படும் நபராக மாறுவீர்கள். இந்த இடத்தில் தான் நமக்கு நிதானம் வேண்டும். எப்பொழுதும் போல அமைதியாக இருக்க வேண்டும். அப்பொழுது உணர்ந்து கொள்வீர்கள். உங்களை தேடி வருவார்கள். உங்களிடம் பேசணும்னு நினைச்சேங்க அப்படின்னு வருவார். நமக்கே காரணமே புரியாது. அப்போ நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அபிஷேகம் பண்ணப்பட்டாயிற்று புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எந்த பிஸ்னஸோ, எந்த வேலையோ, எந்த ப்ராஜெக்டோ அதிலே ஞானமாய் செய்வீர்கள். இதுவரை இல்லாத வெளிச்சம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை தேடி வருவார்கள். நிறைய ஆர்டர் உங்களுக்கு கிடைக்கும். இனிமேல் அது வரும்.
புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை பிரித்து எடுத்து விட்டார். இன்று கர்த்தர் உங்களை பிரித்து எடுத்து நீங்கள் எந்த உங்களை தேடி வந்து நீங்கள் எந்த இடத்திருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை, ஏதாவது தேவ வார்த்தை உட்பிரவேசித்து எத்தனை பேர் நடுவில் உங்களை எழுந்திருக்க பண்ணி எழுந்திருக்க பண்ணி பழைய வாழ்க்கை அல்ல, பழைய சிந்தனை அல்ல, பழைய சோர்வு அல்ல, பழைய என்னையே நாமளே தாழ்ந்து கொள்ள காரியங்கள் அல்ல, எழுந்திருக்க பண்ணுகிறார். நீங்கள் எழுந்திருப்பீர்கள். ஆவிக்குரிய காரியத்தில் எழுந்திருப்பீர்கள், சிந்தனையில் எழுந்திருப்பீர்கள். ஹல்லேலூயா. உயர்த்தப்படுவீர்கள். நிதானமாக தாழ்மையாக நடந்து கொள்ளுங்கள். அதுதான் அவசியம். நாம் உயர உயர போகும் பொழுது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பேச்சிலே செயலிலே தாழ்மை இருக்க வேண்டும். தாழ்மை இல்லாதபடி போய்விடும். ஆபத்துக்கள் நிறைய வரும். நாமளே செய்து விடுவோம். மற்றவர்கள் தேவையில்லை, பிசாசு தேவையில்லை, குடும்பத்தார் தேவையில்லை, யாரும் தேவையில்லை, நாமளே செய்து விடுவோம். அதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உங்களையே நோக்கி உங்களுக்கு மட்டும் இந்த வார்த்தை வருகிறது. இது என்ன எப்போதும் சொல்கிற வார்த்தை தானே, இந்த மாதிரி செய்தியிலெல்லாம் இப்படித்தான் சொல், அப்படித்தான். கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் சொல்லுகிறோம். கர்த்தர் அதற்காகத்தானே ஜீவனை கொடுத்தார், நம்மளை வாழ வைக்கத்தானே ஜீவனை கொடுத்தார். அந்த ஜீவன் பரிபூர்ணப்படத்தானே வந்தேன் என்று சொன்னார். அதைத்தானே சொல்ல முடியும், அதைத்தானே அவரும் சொல்லுகிறார். நாம் கெட்டு போவதற்காக அவர் வந்தார். பொக்கிஷத்தை அவிழ்த்து பெற்றுக்கொள்ளுங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் கொடுக்கும் வார்த்தை, அபிஷேகம், உணர்த்துதல் அப்படியே ஏற்றுக்கொள்வது. என் மூலமாக உங்கள் சித்தம் நிறைவேறட்டும் தகப்பனே, ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு எந்த ஒரு தேவ உணர்த்துதலும் அசால்ட்டாக எடுக்காமல், எந்த வார்த்தை என்னை நோக்கி யார் மூலமாக வந்தாலும் சிரத்தையோடு ஏற்றுக்கொள்வேன், கீழ்ப்படிவேன். ஆமேன். ஹல்லேலூயா.